தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க மிதுன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை முன்னாடி மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த மிதுன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செலிக்க வைக்க வேண்டும் முருக நின் காலடியைத் தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன் தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் பண்ணி அதையும் கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் சந்திர பகவானுக்கும் தாராதேவிக்கும் பிறந்த மகனான புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களே மிதுன ராசி பஞ்சபூத தத்துவத்துல வாயு தத்துவத்தை காற்று தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது இப்போ காத்து மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கான் பாருப்பா மாதிரி நிக்கிறானா எல்லாம் புதன் பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குங்க இப்ப சந்திர பகவான் தாராதேவின்னு சொல்லிட்டேன் தாராதேவி யார் தெரியுங்களா குரு பகவானுடைய மனைவி சந்திர பகவானுக்கு சகல வித்தைகளும் கற்றுக் கொடுத்தவர் யாரு குரு பகவான் ஒரு சமயம் சந்திர பகவான் ஒரு விசேஷம் வந்து ரெடி பண்றார் அங்க வந்து குரு பகவான் அழைக்கிறார் நீங்க சிறப்பிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்ப தன்னால போக முடியாததுனால இப்ப நம்ம வீட்டுல வந்து என்ன பண்ணுவாங்க கல்யாணத்துக்கு போக முடியாட்டி அப்பா போக முடியலன்னா அம்மாவை அனுப்பிச்சிருவாங்க இல்லைங்களா அந்த மாதிரி குருபகவான் அனுப்பிட்டார் தன்னுடைய மனைவிய மனைவி என்ன பண்ணாங்க வந்த வேகத்துல சந்திரபகவானால பார்த்து சந்திர பகவானுடைய அழகுல மயங்கி நான் வந்து திரும்பவும் போக மாட்டேன் நான் உங்கூடையே வாழ்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இணைவின் காரணமாக பிறந்தவர் தான் யாரு புதன் பகவான் இதனால புதன் பகவானுக்கு என்னன்னாக்கா சந்திர பகவானையும் பிடிக்காது குரு பகவானையும் பிடிக்காது ஸோ ரெண்டு பேரையும் பிடிக்காது ஆனால் தனிப்பட்ட முறையில் தனித்துவமா தனக்கான வித்தைகளை தனக்கான யுக்திகளை தன்னுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அல்லது தன்னால சுய முயற்சியால் கத்துக்கிட்டு நவ கிரகங்கள்ல ஒரு பதவியை அடைஞ்சவர் புதன் பகவான் அதைப் பத்தி பேசணும்னா அது வேற மாதிரி போகுங்க ஸோ தான் நான் சொல்றேன் புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய மாதிரி புதன் பகவான் அதிபதியாக கொண்ட ராசிக்காரர்களும் அப்படி தான் யாருடைய தெய்வ தாட்சணையும் பார்க்க மாட்டாங்க யார்கிட்டையும் வந்து கூளை கும்பிடு போடுறது இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது ரொம்ப அதி அதிபுத்திசாலிங்க தனக்கு என்ன தேவையோ தன்னால முடியுங்கிறதுல தன்னம்பிக்கை தைரியம் கொண்டவங்க எப்பேற்பட்ட இக்கட்டான சூழல் தன்னால முடியுங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க புத்திசாலித்தனம் அறிவு கற்பனை அதிகம் ஒரே நேரத்தில் பல விஷயங்கள்ல ஆர்வம் வரும் ஆனா என்னன்னா இந்த புத்திசாலிகளுக்கு மனசு வந்து பார்த்தீங்கன்னா படாது முட்டாள்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா மிதுனராசி அப்படி இருக்க முடியாது இல்ல ஒன்னு யோசிக்கும் அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா இன்னொன்னு யோசிக்கும் மனசு வந்து இவங்களுக்கு அமைதியே படாதுங்க எளிதில் சிந்தனை மாறும் பேச்சு திறன் அதிகம் சமூக உணர்வு அதிகம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியதும் தான் இந்த புத்திசாலித்தனம் பகுத்தறிவு சின்ன சின்ன விஷயம் கூட ரசிக்கக்கூடிய தன்மை பேச்சு பொதுவாக வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க ஆசிரியர் எழுத்தாளர் பேச்சாளர் இந்த மாதிரியான அமைப்புல இருப்பாங்க அதே போல வியாபார யுக்தி சூப்பராக வரும் இந்த வியாபார நுணுக்கத்தில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு இந்த மார்க்கெட்டிங்கில் வந்து கொடி கட்டி பரப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல பிசினஸ் மேக்னட்னு சொல்லுவாங்க இதெல்லாம் வந்து பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஈஸியா வரக்கூடிய இந்த கைவந்த வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது இவங்களுக்கு தான் பொருத்தமாகும் அதே போல கலை இலக்கியம் இசை இந்த துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய பங்கு இவங்களுக்கு இருக்குங்க அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஈஸியா கத்துப்பாங்க போதும் பா நம்ம கத்துக்கிட்டது அப்படின்னு நினைக்க மாட்டாங்க புதிய புதிய விஷயங்களை தேடி தேடி கற்கக்கூடிய ஆர்வம் இவங்களுக்கு அதிகமா இருக்குங்க அதே போல எந்த சூழலுமே நம்மளை பாதிக்காத வண்ணம் தங்களை சீரமைத்து வாழ்வதில் கெட்டிக்காரங்க ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்கு இவங்களுக்கு புதன் பகவான் அதிபதியா இருக்கிறதுனால இவ்வளவு விஷயம் இருக்காங்கிறது இத்தனை நாளா உங்களுக்கு தெரியாது இல்ல இப்ப தெரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க குறிப்பா உங்களை மத்தவங்க எடை போடுறது உங்களுக்கு சுத்தமா பிடிக்காது இல்லையா உங்களை யாரும் கேள்வி கேட்க கூடாது அதுவும் உங்களுக்கு பிடிக்காது கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நீங்க தான் இருக்கணும் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல மத்தவங்க இருக்கணும் இதுதான் வந்துட்டு மிதுனம் பெரும்பாலும் நினைப்பீங்க ஆனா அதுக்குன்னு மிதுன ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்டிடியூட் காற்றவங்க அதிகார தோரணை கொண்டவங்க அப்படிலாம் நினைக்க முடியாதுங்க எல்லார்கிட்டயுமே ஈஸியா பழகக்கூடியவங்க தான் தான் அறிவாளி எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் கிடையாதுங்க தனக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு பயனுள்ளதா செஞ்சுட்டு போயிடுவாங்க ஸோ இப்படிப்பட்ட மிதுனத்திற்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கொடி கட்டி பறக்கக்கூடிய யோகா அமைப்பில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இயல்பாக நடக்க போகுதுங்க இதை வந்து அடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்றேன் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா என்னம்மா நீ அடிச்சு சொல்ற நான் தான் உங்களை அடிக்கணும் அப்படி எல்லாம் ஒரு சிலர் பேசுறீங்க ஏன் அடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்றேன்னா இந்த நம்முடைய பேச்சு வழக்கில் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்றேன் இது உண்மை இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலை உணர்த்தக்கூடிய வார்த்தை தான் இந்த அடிச்சு சொல்றேன் அப்படிங்கிறது இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா இப்போ சத்தியம் பா உண்மைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த வார்த்தைக்கான அர்த்தமாக இதை எடுத்துக்கோங்க இப்ப இந்த பதிவு அப்படிங்கறது நீங்க எப்படி நல்லா இருக்க போறீங்க அப்படின்னா இப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல சனி பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய இணைவின் காரணமா நவ பஞ்ச ராஜயோகம் உருவாக போகுது நான் அப்படின் ஒன்பது பஞ்ச அப்படின்னாக்கா ஐந்து ஒன்பதாம் பாவம் மற்றும் ஐந்தாம் பாவம் ஜோதிட ரீதியா சொல்லுவோம் இல்லையா ஐந்துக்குரியவன் ஒன்பதுக்குரியவன் ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துல இணைவதனால இந்த அரிய ராஜயோகம் உருவாகி இருக்கு பொதுவாக சனி பகவானுக்கு என்ன குணம் இப்போ உங்களுக்கு ஒரு குணம் இருக்கும் எனக்கு ஒரு குணம் இருக்கும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல எந்த மாதிரி அந்த வேலை வந்து சிறப்பாக நடக்கிறதும் இல்லை அந்த வேலை ஒட்டுமொத்தமாக நல்ல விதத்தில் நடக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு ஆனால் முப்பது ஆண்டுகள் கழித்து சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்வதனால புரியுதுங்களா மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகம் தாங்க இப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம் கர்ம சோதனைகள் ஆன்மீக வளர்ச்சி பித்துக்களுடைய ஆசிர்வாதம் இதுல சனி பகவான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சோதனைகள் எல்லாமே குறையும் அதே போல சூரிய பகவான் மூன்றாம் பாவம் சகோதர பாவம் உங்களுக்கு வந்துட்டு சொல்றேன் துணிச்சல் ஆத்ம வலிமை தலைமைத்துவம் இது எல்லாத்துக்கும் உரியவர் சூரிய பகவான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா புகழ் உண்டாகும் இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது சனி பகவான் சூரிய பகவான் குரு செவ்வாய் புதன் ஆகிய ஐந்து கிரகங்கள் நல்ல நிலையில இருக்கிறப்ப உயர்ந்த பதவி அரசு சார்ந்த அதிகாரம் செல்வாக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் அறிவு வளர்ச்சி ஸோ ஒட்டுமொத்த ராசிக்காரர்களுக்கு இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது பெரிய புகழ் செல்வத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல நிற்குது இப்ப சனி பகவான்னா யாருங்க கர்ம பலன் தரக்கூடிய நீதிபதி நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கு கெட்டதுக்கும் பலன் கொடுப்பார் பொறுமையை கொடுப்பார் தாழ்மையை கொடுப்பாருங்க நீ எப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில இருந்தாலும் அடக்கி வாசிக்கணும் தம்பி அப்படிங்கிறவர் கட்டுப்பாடு கொடுக்க கூடியவர் உழைப்பை கூடியவர் இவர் உங்களை வந்து சோதிக்கிறார் அப்படின்னா உங்களை வலிமையாக்குறார்னு அர்த்தம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா உளியுடைய வழியை தாங்கின கல்லுதான் சாமியாகுது மற்றதெல்லாம் படிக்கட்டாகுது அதே போலதாங்க சனி பகவானுடைய சோதனைகளை ஏத்துக்கக்கூடிய நீங்களுமே அந்த சாமி மாதிரி நிலையா வளமா இருப்பீங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தர்மம் இது பக்கம்தான் இருப்பீங்க இல்லையா சோ இந்த நிலையிலுமே ராசிக்காரங்க சனி பகவானால நீதிக்கும் நேர்மைக்கும் துணை போவீங்க உங்களுக்கான நீதி தர்மம் நிலைக்கப்படும் இதுல சூரிய பகவானுடைய குணம் என்ன ஆத்ம காரகன்னு சொல்லுவோங்க உயிர்னாக்கா சூரியன் சூரியனை வரைக்கும் ஆத்ம சக்தி ஒளி தரக்கூடியவர் ஆரோக்கியத்துக்கு சொந்தக்காரர் அதிகாரத்துக்கு சொந்தக்காரர் தந்தையுடைய ஸ்தானத்துக்கு உரியவர் அரசாங்கம் தலைமைத்துவம் எல்லாத்துக்கும் கர்த்தா இவர் ஸோ இவராலையுமே உங்களுக்கு இந்த இடங்கள் எல்லாம் நிரப்பப்படுது சூரிய பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்வதனால இந்த ஆன்ம வலிமை அதிகமாகும் தன்னம்பிக்கை அதிகமாகும் புகழ் உங்களை தேடிட்டு வரும் சூரியன் அப்படின்னாக்கா நேர்மை தெளிவு சுத்தம் இது எல்லாத்துக்கும் அடையாளம் இவர் ஸோ இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது மிதுனராசிக்காரங்களுக்கு சனி பகவான் பிளஸ் சூரிய பகவான் ரெண்டு பேரும் சேர்வதனால மிதுனராசி புத்தி சனி பகவான் கட்டுப்பாடு சூரிய வெளிச்சம் இந்த மூணும் சேர்ந்த வாழ்க்கையில புத்திசாலித்தனமும் உழைப்பும் வெற்றியும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு வந்து சேருங்க சோதனைகளுக்கு பிறகு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் வெளிநாட்டு வாய்ப்புகள் அரசு சார்ந்த பணிகள் அறிவு அடிப்படையிலான வியாபார வளர்ச்சி ஆன்மீகம் பக்தி அதிகமாகும் இதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுடைய பாவ கணக்கு ஏதாவது ஏதாவது கர்ம வினைகளுடைய பலன்கள் உங்களை துரத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா கூட அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும் விதிவிலக்கு மாதிரி தலை தப்பிச்சுடா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த நவ பஞ்ச ராஜயோகம் மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு பிரைட்டான வாழ்க்கையை கொடுக்க போகுது ஸோ இந்த சனி பகவான் தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிலைச்சிருக்க நீங்க என்னென்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சூரிய பகவானுக்கு புஷ்பம் நீர் இதை அர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்யுங்க அதே போல அன்றைய தினம் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சூரியாய நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும் அதே போல அன்னைக்கு நீங்க சிவப்பு கலர்ல ட்ரெஸ் பயன்படுத்துங்க அன்னைக்கு நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை சிவப்பு நிற பழங்கள் சிவப்பு நிற பழங்கள் அப்படின்னா கோதுமை அப்படின்னா அதையும் சொல்லிடுறேன் ரொட்டி சப்பாத்தி இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி இதோட மாதுளை ஆப்பிள் தக்காளி இந்த மாதிரி சிவப்பு நிற பழங்கள் சூரிய பகவான கட்டாயம் இன்னைக்கு நீங்க நமஸ்காரம் பண்ணியே ஆகணும் இதுவே திங்கட்கிழமை கட்டாயம் நீங்க இவர் வந்து வழிபாடு செய்தாகணும் சிவபெருமானுக்கு பால் நீர் அபிஷேகம் செய்து ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வெள்ளை நிற உடை அணிந்து பால் வெள்ளை பொருட்கள் இந்த மாதிரி வெள்ளை சக்கர பொங்கல் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா இதெல்லாம் வந்து நீங்க எடுத்துக்கலாம் அதே போல சந்திர வழிபாடு செய்யணும் அடுத்ததா செவ்வாய் செவ்வாய்கிழமைகள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க ஓம் சரவண்பவ இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க அன்றைய நாள்ல சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிறுத்த பயன்படுத்துங்க உணவுன்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகளை எடுத்துக்கோங்க அதே போல அன்றைய நாள்ல உங்களால் முடிஞ்சதுன்னா யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க அடுத்ததா புதன்கிழமை விநாயகர் வழிபாடு அன்றைய நாள்ல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் புதாய நமகர் அன்னைக்கு பயன்படுத்த வேண்டிய நிறம் பச்சை அதே போல் அன்னைக்கு நீங்கள் பச்சை காய்கறிகள் எடுத்துக்கோங்க புதன் ஹோமம் செய்கிறது அன்னைக்கு சிறப்புங்க புதன் பகவானை வழிபாடு செய்கிறது சிறப்பு அதே புதன் பகவானுக்கு உரிய தெய்வமான விஷ்ணு பகவானை வழிபாடு செய்கிறது நல்லது தான் அதே போல் வியாழக்கிழமை குருவிற்கு வழிபாடு ஓம் பிரகஸ்பதியே நமக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லலாம் மஞ்சள் நிறத்தை அன்னைக்கு பயன்படுத்துங்க மஞ்சள் நிற பூக்கள் மஞ்சள் கொண்ட கடலை அதை வந்து மாலை கட்டி நவகிரகங்களில் வீட்டிற்கக்கூடிய கூடிய குரு பகவானுக்கு அணிவித்து வழிபாடு செய்யுங்க நெய் தீபம் ஏற்றுங்க நீங்களுமே கொண்ட கடலையை சாப்பிட்றது அன்னைக்கு வந்து நெய் சேர்த்த உணவுகள் சாப்பிட்றது சிறப்புங்க குரு பகவான வழிபாடு செய்யுங்க இது வெள்ளிக்கிழமை தேவி வழிபாடு மகாலட்சுமி தாயோட வழிபாடு அன்றைய நாள் செய்கிறது இன்னும் சிறப்புங்க ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி அதே போல் அன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய நிறம் வெண்மை நிறம் இளஞ்சிவப்பு இதெல்லாம் வந்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும் அன்றைய தினத்தில் நீங்க உண்ண வேண்டிய உணவுன்னு பார்த்தீங்கன்னா பால் பாயாசம் சாப்பிடுறது வெண்மை நிறத்திலான இனிப்பு வகையில் எடுத்துக்கிறது வந்து அன்னைக்கு மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகத்தை மேம்படுத்தும் அதே போல் பசும்பால் தானம் பண்றது சிறப்பு இதோட சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யணும் எல்லெண்ணெய் தீபம் வழிபாடு செய்யணும் ஓம் சனீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை நூத்தி முறை சொல்லணும் அன்றைய நாளில் நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறம் கருப்பு கரு நீல நிறம் அதே போல் வேண்டிய எடுத்துக்கொள்ள உணவு எல் உளுந்து நெல்லிக்காய் இதில் வந்து சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் இதை சாப்பிட்றப்ப அவர்கிட்ட வந்து உங்களுடைய உங்களுக்கு வந்து அந்த கருணை பார்வை அப்படிங்கிறது கிடைக்கும் அதே போல திருநள்ளாறு தரிசனம் அன்னைக்கு நல்லதுங்க சனிக்கிழமைகளில் இது இல்லாமல் அணு தினமும் மிதுன ராசி செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு மற்றும் சொல்ல வேண்டிய மந்திரம்னு கேட்டிங்கன்னா ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை தினமும் சொல்லணும் அதே போல் சூரிய பகவானை வழிபாடு செய்கிறது மிதுனத்திற்கு சிறப்பு தான் ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானை பிடிக்காது ஸோ ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னாக்கா அவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற இன்னொருத்தரை வந்து பிடிக்கும் அது இயல்பான ஒரு ஈர்ப்பு ஸோ சந்திர பகவானை பிடிக்கல அப்படின்னாக்கா சூரிய பகவானை தான் ரொம்ப பிடிக்கும் சூரியனும் புதனும் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க இதனால வந்து புதன் பகவான அதிபதியாக கொண்ட இந்த ராசிக்காரங்க ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும் அடிக்கடி வந்து சூடு பிடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் ஆரோக்கிய பிரச்சனை பெரும்பாலும் உடல் உஷ்ணமாக இருக்கும் சரிங்களா ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நீர் எடுத்துக்கணும் ஓகேங்களா தண்ணி வந்து அதிகமாக குடிக்கணும் இதோட சூரிய பகவானுடைய வழிபாடு புதன் பகவானுடைய வழிபாடு இது உங்களுக்கு அதீத நன்மையை ஏற்படுத்தும் இப்போ ஒன்பதாம் பாவம் அப்படின்னா மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடங்கிறது ஆன்மீகம் தெய்வ அனுகிரகம் அதிர்ஷ்டம் கல்வி இதை குறிக்கக்கூடிய இடம் இங்கே சனி சூரியன் இங்கே வந்து ரொம்ப நல்ல நிலையில் இருக்கிறதுனால வெளிநாட்டு பயணம் உயர்கல்வி தெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கும் ஆன்மீகத்தில் வளர்ச்சி பெறுவீங்க பித்ருக்களுடைய பாவம் ஏதாவது இருக்குது முன்னோருடைய சாபம் ஏதாவது இருக்குன்னா கூட இந்த யோகத்தினால அதில் வந்து நிவாரணம் கிடைக்க போகுது ஓகேங்களா அதே போல ஐந்தாம் பாவம் புத்திர பாவம் புத்திஸ்தானம் குழந்தைகளுடைய அறிவு கலை காதல் இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய இடம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சோதனையை கொடுப்பார் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவை கொடுப்பார் குழந்தைகளுடைய முன்னேற்றம் குழந்தைகளுடைய கல்வி கலை யோகாசனம் ஆன்மீக வளர்ச்சி இது எல்லாமே மேம்படும் இதோட தினசரி மிதனராசிக்காரங்க தியானம் பண்றது யோகா பண்றது அவசியம் ஒரு செடியை நட்டு ஒரு மரத்தை வந்து பராமரிக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லது அதே போல கல்விக்கு உதவி பண்றது உங்களுக்கு புண்ணியத்தை அதிகப்படுத்தும் திரும்பவும் சொல்றேங்க இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது மிதனராசிக்காரர்களுக்கு சனி உங்களை சோதிப்பார் சூரிய பகவான் உங்களுக்கு ஒளியை கொடுப்பார் இப்போ அவர் வந்து கொடுக்க நினைக்கிறாருங்க சனி பகவான் வந்து நமக்கு அண்ணன் மாதிரி நமக்கு வந்து தடை போட்டுக்கிட்டே இருப்பார் ஆனா சூரிய பகவான் என்ன பண்ணுவாரு அப்பா மாதிரி அள்ளி கொடுப்பாருங்க சோ சூரிய பகவான் ஒளி தராரு நம்முடைய சனி பகவான் நம்மளை சோதிப்பார் சனி பகவான் தரக்கூடிய சோதனை அப்படிங்கிறது உங்களுக்கு ஆதரவை மேம்படுத்துங்கிறத புரிஞ்சுக்கோங்க ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பு ஒழுக்கம் ஆன்மீகம் இதை மூணை மட்டும் பிடிச்சிட்டீங்க அப்படின்னா புதிய உயரத்துக்கு உங்களை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க இந்த சனி பகவானும் சூரிய பகவானும் என்னதான் நீங்கள் வந்து இல்லைனா நான்லாம் வந்து அவ்வளவுதான் போச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட சரி அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு வந்தே தீரும் என்னதான் நீங்கள் வந்து கதவை சாத்திட்டு சும்மா படுத்துட்டு இருந்தாலும் சரிங்க கூறைய பிச்சுட்டு கொட்டக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வரும் வாய்ப்பு வரும் அதிர்ஷ்டம் வரும் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க நல்ல நிலைக்கு வரதை உறுதிங்க சுருக்கமாக சொல்கிறேங்க மிதுன ராசிகளுடைய வாழ்க்கையில் சோதனை காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க உழைப்பு ஒழுக்கம் பரிகாரம் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனாக கொடுக்க போகுது அதிகமாக போகுது கர்ம பலன்கள் உலகத்தில் மதிப்பு மரியாதை அதிகாரம் செல்வம் எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சி பெறப்போகுது அவருடைய ஒளியால காத்தருள்றார் இவங்களால குடும்பம் மற்றும் உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதி அதிகமாகும் பிள்ளைகளுடைய கல்வி திருமண வாழ்க்கை உறவு எல்லாமே நல்ல பாதைக்கு போகும் பழைய மனவேதனைகள் எல்லாமே விலக போகுது குடும்ப உறவு போகுது இதை அடுத்து வேலை மற்றும் பண வரவ பார்க்கலாங்க சனி உங்களை வந்து உழைப்பாளியா மாற்றார் சூரியன் உங்களை லீடரா மாற்றார் தலைமைத்துவத்தை ஆளாக்க கூடிய நிலையில உங்களை வந்து புதிய பொறுப்புகள் பதவிகள் பெரிய வேலை வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும் பணம் பல வழிகளில் வரும் ஆனால் நிலையான செல்வம் கிடைக்கும் சிறு வியாபாரிகள் கூட பெரிய வியாபாரம் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும் எல்லாமே சாத்தியம் அடுத்து காதல் வாழ்க்கை சோதனை வரலாம் அந்த சோதனைகள் உங்களுடைய உறவை நிலையாக்கும் ஒருவேளை அது பொய்யான உறவாக இருந்தால் கண்டிப்பாக நிலைக்காது திருமணம் நீங்கள் எதிர்பார்த்தபடியே நல்லபடியாக நல்ல வாழ்க்கை துணையை பெறுவீங்க ஆரோக்கியம் வந்து சூப்பரா இருக்குங்க சனி பகவானுடைய பார்வையான மூட்டு வலி முதுகு வலி மன அழுத்தம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆனா இவர் தரக்கூடிய இந்த ஆரோக்கிய குறைபாடை சூரிய பகவான் சரி செய்யறாருங்க உங்களுடைய உடல் மற்றும் மன வலிமே இவர் வந்துட்டு கெட்டியா பிடிச்சுக்கிறார் காத்தருள்றார் இப்போ அம்மா அடிச்சாலும் இல்லை அப்பா அடிச்சாலும் அம்மா அடித்தா அப்பா காப்பாற்றுவார் அப்பா அடித்தா அம்மா காப்பாற்றுவாங்க அந்த மாதிரி ஒரு பாதுகாப்புன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பழக்க வழக்கங்கிறது தினசரி சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணணும் யோகா செய்ய பழகிறது ரொம்ப அவசியம் உங்களுக்கான பரிகாரம் மற்றும் கோயில்கள் சொல்றேங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் உங்களால் முடிஞ்சா திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுடைய கோயிலுக்கு போயிட்டு அங்கே தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க சனிக்கிழமைகளில் கருப்பு எள்ளெண்ணெயை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க அதே போல சூரியனார் கோயிலில் சிவப்பு தா தாமரை சிவப்பு பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க இதுல பசுமாட்டுக்கு பசும்புல் எள்ளெண்ணெய் நெல்லிக்காயை தானம் கொடுங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறது ரொம்ப அவசியம் அவங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கு மேம்பாட்டை ஏற்படுத்தும் ஸோ ஜோதிட ரீதியாக பார்த்தோம்னா இந்த நவ பஞ்ச ராஜயோகங்கிறது மிதனராசிக்காரருடைய வாழ்க்கையை புதிய பாதையில் பயணிக்க வைக்குது சோதனைகளும் வேதனைகளும் விலகுது சந்தோஷம் நிலைக்குது மகிழ்ச்சியால உயர்ந்த நிலைக்கு போக போறீங்க உங்களுடைய கருமங்கள் எல்லாமே விலகுவதனால உங்க வாழ்க்கையே புதிய ஒளியால பிரகாசிக்க போகுது இப்போ சந்திர பகவான் குழுமையானவர் சும்மா லைட்டா வெளிச்சம் இருக்கும் அவருக்கு அப்படியே ஆப்போசிட் நம்முடைய சூரிய பகவான் வெளிச்சம் எப்படி இருக்கு பகல நமக்கு லைட்டு தேவையா அது போலதான் நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே தேடி போகணுங்கிற அவசியம் கிடையாது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்டது எல்லாமே விலக போகுது சூரிய பகவானுடைய ஒளி கதிர்பட்டு விலகக்கூடிய பனித்துளி மாதிரி எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது நல்லது எல்லாமே போகுது கெட்டது எல்லாமே தன்னால விட்டு விலகும் உங்களுடைய உண்மைக்கும் உழைப்புக்கும் உயர்ந்த இடம் இருக்குங்க அந்த இடத்துக்கு தான் போக போறீங்க சனி பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு துணை வர போறாங்க ஸோ இப்ப வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய விஷயத்தை பார்த்துருக்கோம் இப்ப நீங்க வேண்டிய விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க சஞ்சல மனநலம் இருக்கு நான் வந்து முன்னாடியே சொல்லிடுறேன் காற்று தத்துவம் உங்களோடது ஒரே விஷயத்துல சிந்தனையை நிலைநிறுத்த முடியாம போகும் இப்ப நீங்க என்ன பண்ணணும் இதை நிலைநிறுத்தணும் ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டோம் அதை முடிக்கணும்னாக்கா மனசு வந்துட்டு அலைபாய கூடாது அரிசரி கட்டணும்னாக்கா தியானம் பண்ணுங்க யோகா பண்றது மூச்சு பயிற்சி பண்றது இதை வந்து சரி கட்ட முடியுங்க அதே போல் போல அவசர முடிவு வேகமா முடிவெடுக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு சிக்கலை கொண்டு வரும் அதை பண்ணக்கூடாது ஆலோசனை கேட்டு தீர்க்கமா யோசிச்சு முடிவெடுக்கிறத பழகிக்கோங்க மிகுந்த பேச்சு அதிகமாக பேசுறது சில நேரம் சிக்கலை கொண்டு வரும் அதையும் கட்டுப்படுத்திக்கோங்க நேரம் பார்த்து பேசணும் நேரம் காலம் அறிந்து செயல்படுறதை விட நேரம் காலம் கண்டு பேசுறது சிறப்பு பொறுமை குறைவு எதுலையுமே வந்துட்டு சீக்கிரமா ரிசல்ட் வேணும்னு நினைப்பீங்க ஆர்வமா செயல்படுவீங்க ஆனா அந்த மாதிரி பொறுமை இழந்துட்டு செயல்படக்கூடாது எந்த ஒரு விஷயமும் நமக்கு நிலையா இருக்கணும்னாக்கா அவங்க வந்து பொறுமை ரொம்ப அவசியம் அப்போ கர்ம யோகம் வேணும் ஆன்மீகத்தை வளர்த்துக்கோங்க பல வேலையை ஒரே இடத்துல செய்கிறது நல்லதுதான் ஆனால் அதை ஒரு வேலையை எடுத்து செய்கிறத விட பல வேலையை எடுத்து நான் செஞ்சுருவேன் அப்படின்ட்டு எந்த வேலையும் முடிக்காமல் போகக்கூடிய நிலையை கொண்டு வந்துடும் ஸோ ஒரு வேலையை தொடரும் அதை முடிக்காமல் இன்னொரு வேலையை தொடரது வேண்டாங்க இப்போ ரெண்டு கெட்டு போச்சு இல்லையா அந்த வேலையை விட்டுருங்க பல வேலைகளை ஒரு இடத்துல செய்யக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குது இருந்தாலும் ஒன்றை முடிச்சு இன்னொன்று செய்யுங்க ஒரு செயலை முடித்த பின்னாடி இன்னொன்று தொடங்கக்கூடிய பழக்கம் வேணும் புத்தி கட்டுப்பாடை நீங்கள் வளர்க்க வேண்டிய நல்ல குணங்களில் புதனாதிகம் இயல்புல இருக்கு புத்திசாலி தான் நீங்க ஆனா ஒரே பாதையில போனீங்கன்னா மட்டும்தான் அது வெற்றிக்கு வழிவகுக்கும் அந்த பயிற்சி வேணும்ங்க பொறுமை அவசியம் சனி வழிபாடு மூலம் உங்களுக்கு பொறுமையை வளர்த்துக்க முடியும் தியானம் பண்ணுங்க யோகா பண்ணுங்க மன சஞ்சலத்தை கட்டுப்படுத்தக்கூடிய கருவி இது உங்களுக்கு தான் ஒழுக்கமான வாழ்க்கை தினசரி வழிபாடு பண்ணணும் ஏதாவது ஒரு சாமியை வழிபாடு செய்யணும் கொடுக்கறதுனா நம்ம சொந்தக்காரனுக்கு வாங்கி கொடுக்கறது பக்தனுக்கு வாங்கி கொடுக்கறது அப்படி கிடையாதுங்க உண்மையாவே பால் கூட வாங்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு முதியவர்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு வந்து பால் வாங்க கூட காசு இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க இதோட உங்களுக்கு நல்ல நாள்னு பார்த்தோம்னா புதன் மற்றும் சனிக்கிழமை இந்த இரண்டு மிதுன ராசிக்காரங்க எந்த வேலையை நீங்க செய்தாலும் சரி அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் இஷ்டத்தை கொடுக்கும் அந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல வகையில முடியும் இதோட உங்களுக்கு சூட்சம் சொன்னேன்னா மிதுனராசி வாழ்க்கை சிறப்பா இருக்கணும் தொட்டதெல்லாம் வெற்றி பெறணும் வாழ்நாள் முழுதும் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா தினசரி தியானம் பண்ணணுங்க இது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும் உங்களுடைய மனசை நீங்க கட்டுப்படுத்துறதே வந்து போதுங்க அப்படி பண்ணிட்டீங்கன்னாவே வெற்றி உங்க பக்கம்தான் தான் ஏன்னா அதீத புத்திசாலி ஒரு விஷயத்த வந்துட்டு நல்ல விதமா திட்டம் போட்டு செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க திடீர்னு ஒரு குறுக்கு புத்தி வந்துடும் மனசு அழைப்பாயும் நம்ம செய்யறது கரெக்டாங்கிற ஒரு சந்தேகம் வந்துடும் அது வரக்கூடாது அப்படின்னாக்கா தியானம் மட்டும்தான் உங்களுக்கான சூட்சமும் ரகசியம்ங்க தெளிவாயிருங்க சிறப்பா இருக்க போறீங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்